ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த கத்திரிக்காயை நிறைய பேர் அலர்ஜின்னு சேர்த்துக்க மாட்டாங்க. ஆனால் அதில் நிறைய பயன் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இதில் நிறைய டிஷ்ஷஸ் பண்ணலாம். இந்த கத்திரிக்காய் பொரியல் செய்யறது எப்படின்னு இந்த வீடியோ பார்க்கலாம். முதல்ல இந்த கத்திரிக்காயை இந்த மாதிரி காம்போட பாதியாக நறுக்கி வைங்க. அதை தண்ணியில் போட்டு விடுங்க. அப்போ தான் கருக்காமல் இருக்கும். ஒரு மிக்சி ஜார் எடுத்து கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின கொத்தமல்லி, 4 பச்சை மிளகா, 4 பல்லு பூண்டு, 2 துண்டு இஞ்சி, கொஞ்சம் வெங்காயம், வேர்க்கடலை, 1 ஸ்பூன் சோம்பு, 2 ஸ்பூன் சாம்பார் பொடி. இதெல்லாம் போட்டு நல்லா மைய அரைச்சி வச்சிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிஷ்ஷில் மெயினே இந்த மசாலா தான் ஃப்ரெண்ட்ஸ். இதை நாம் சரியான விகிதத்தில் எடுத்து அரைச்சி வச்சுக்கணும். இப்போ கடாயில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு இந்த கத்திரிக்காயை போட்டு வதக்குங்க. கத்திரிக்காயோட 1 ஸ்பூன் மிளகாய் பொடி, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா ஃப்ரை பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா ஃப்ரை பண்ணாதான் இந்த கத்திரிக்காய் உடையாமல் இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ணதை ஒரு தட்டில் எடுத்து வச்சிடுங்க. இப்போ அதே கடாயில் எண்ணெயை ஊற்றி நாம் மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருந்தோம் பாருங்க, அந்த பேஸ்ட்டை போட்டு கலருங்க.
கூடவே ஒரு பெரிய தக்காளியை கட் பண்ணி போடுங்க. உப்பு கொஞ்சம் போட்டு கலரிக்கிட்டே இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். கடாயில் ஒட்டாமல் எண்ணெய் பிரியும் போது இந்த கத்திரிக்காயை போட்டு வதக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், கத்திரிக்காய் பொரியல் ரெடி. இது சாதத்துக்கு பிசைஞ்சு சாப்பிட அருமையாக இருக்கும். சப்பாத்தி தயிர் சாதத்துக்கு நல்ல காம்பினேஷன் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம உடம்புல உள்ள உறுப்புகள் தன்னைத்தானே புதுப்பிச்சுக்கும். அதில் இந்த கிட்னியும் ஒன்று. இந்த கிட்னி சம்பந்தமான நோய்களை வரவிடாமல் தடுக்குது இந்த கத்திரிக்காய். அதனால் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த கத்திரிக்காயை அடிக்கடி சேர்த்துக்கணும். நீங்களும் இந்த முறையில் கத்திரிக்காய் பொரியல் செஞ்சு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.